ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
பொதுத்துறை மற்றும் தனியார் வங்கிகளில் கடந்த மூன்று நிதியாண்டுகளில் உரிமை கோரப்படாத வைப்புத் தொகை ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாயை கடந்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. மாநிலங்களவையில் துணை நிதியமைச்சர் பங்கஜ் சௌத்ரி அளித்த எழுத்துப்பூர்வ அறிவிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் நிதியாண்டில் மட்டும் பொதுத்துறை வங்கிகளில் நாற்பத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஒரு கோடி ரூபாய், தனியார் வங்கிகளில் ஏழாயிரத்தி முப்பத்தி நான்கு கோடி ரூபாய் பணம் உரிமை கோரப்படாமல் உள்ளது. இவை இந்திய ரிசர்வ் வங்கி பராமரிக்கும் கல்வி நிதிக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு காலகட்டத்தில் மட்டும் இந்த உரிமை கோரப்படாத தொகை நாற்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஓரு கோடி ரூபாயிலிருந்து ஐம்பத்தி இரண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி நான்கு கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. இதேபோல காப்பீட்டு நிறுவனங்களில் உள்ள உரிமை கோரப்படாத தொகை மட்டும் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி பதினெட்டு கோடி ரூபாயாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் ரிசர்வ் வங்கி ஆண்டறிக்கையின்படி மொத்தம் எழுபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி பதிமூன்று கோடி ரூபாய் உரிமை கோரப்படாத தொகையாக பதிவாகியுள்ளது. இந்த வகை தொகையை மீட்டெடுக்க ரிசர்வ் வங்கி புதிய வலைத்தளத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் பதிவு செய்த பயனர்கள் தங்களது தொகை நிலையை வங்கி வாரியாக அறிந்து கொள்ளலாம் என அரசு தெரிவித்துள்ளது.